தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு அதை கொண்டு வந்தது Annamalai. அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட். அதனுடைய எஃபர்ட்டை இவரை நீக்கணும்னு சொல்ல முடியாது. அப்படி நீக்கணும்னு சொன்னால் BJP இவங்களெல்லாம் இதுல தூக்கிடுங்க, admk. Annamalai க்கு வாய்ஸ் இல்லைன்னால் Annamalai பதவியில் இல்லை, மாநில தலைவர்னா எவ்வளவு பேர் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நான் சொல்றேன் சார். VanathiSrinivasan பெரிய தலைவர், நான் அதெல்லாம் குறைய சொல்லல. NainarNagendran பெரிய தலைவர். ஆனா Annamalai அப்படின்னு எடுத்திருந்தா மிகப்பெரிய தலைவர். கச்சத்தீவை மீண்டும் கொண்டு வர வேண்டும், இவங்களுக்கு கொடுக்க வேண்டும், அதெல்லாம் ஒரு அரசியல் தான் சார். அது எலெக்ஷன் வந்துருச்சு. இந்த எலெக்ஷன் சமயத்துல இதை ஒரு அரசியல் இதுவாக தான் பார்க்குறேன். இந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு, இதுல வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் ஆக்ஷன் எடுத்திருக்கோம். இவங்க சொன்ன மாதிரி இவங்க எல்லாரையும் தேவையில்லாமலாம் லேடிஸ் ஸ்டாஃப் எல்லாம் இவ்வளவு நேரம் நிற்க வச்சு நாங்கள் பண்ணவில்லை. இன்டென்ஷனலாக எதுவும் கிடையாது. எங்கு தேவையோ அதை தான் இது பண்ணிருக்கோம்.
சார், கடந்த 2 தினங்களாக அரசியல்ல ஒரு பரபரப்பு ஒரு செய்தி வந்துட்டு உலா வந்துட்டு இருக்கு சார். Annamalai அவர்கள் வந்து பதவி விலகிறார். Annamalai அவர்கள் வந்து டெல்லி தலைமை மாற்ற நினைக்கிறது. அதிமுக கூட்டணி வைப்பதால் Annamalai அவர்களை ஏற்றுக்கொள்ளாததால் அவர் வந்துட்டு பதவி நீக்கம் செய்யப்படுகிறது அப்படின்லாம் பாத்தீங்கன்னா தொடர் செய்திகள்லாம் பார்க்க முடிகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஸோ இது வந்து பேச்சு வந்து அடிப்படை. சில சமயத்துல எனக்கு என்ன தோன்றது அப்படின்னா, இவங்களே எதிர்கட்சிகளே இந்த மாதிரி திமுக கழகம் மற்ற எதிர்கட்சிகள் இந்த கூட்டணி அவங்களே சும்மாவது கிளப்பி விட்டு தொண்டர்கள் மத்தியில ஒரு விதமான சஞ்சலத்தை ஏற்படுத்த உபயோகிக்கிறாங்களோ அப்படின்னு தோன்றது. மேல் லெவல்ல Annamalai போயிட்டு வந்தார், மறுபடியும் ரெண்டாவது தடவை போயிருக்கார் இப்போ, ஓகேவா? ஸோ இவங்க போனதுனால Annamalai பதவி நீக்கம் செய்ய போறாங்க அப்படி இப்படின்னு எந்த ஒரு BJP தலைமை இதுல யாருமே சொல்லவில்லை. இது எல்லாமே இங்க வந்து யூகம்தான், யூகத்தின் அடிப்படையில் பேசிக்கொள்கிறார்கள். சார், Annamalai அப்படிங்கிற ஒரு மாபெரும் சக்தின்னு தான் சொல்லுவேன். டைனமிக் யங் பர்சன். 2021 தேர்தலில் கரூர்ல நின்று தோற்றார். தென் இவரை பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இது பண்ணாங்க. அண்டு இவர் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் அதுல போட்ட அந்த ஒரு எஃபர்ட் இருக்கு பாருங்க. ஜூலை 27 நினைக்கிறேன் அமித்ஷா வந்து ஆரம்பிச்சார் ராமேஸ்வரத்துல. அங்க ஆரம்பிச்ச ஒரு பேரணி எல்லாம் இருக்கிற 39 பார்லிமெண்ட் தொகுதி, ஆர் ரேதர் 234 அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி, அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டு பண்ண ஒரே காரணத்தினால்தான் மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னா என்ன, தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு அதை கொண்டு வந்தது Annamalai.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட். அதனுடைய எஃபர்ட்டை நம்ம எல்லாருமே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுல பார்த்தோம். 11.3% BJP க்கு ஓட்டு சதவீதம். இது வரைக்கும் 2.5%, 3%. ஈவன் 2019 அந்த இது எலெக்ஷன்ல பார்க்கும்போது admk கூட்டணி வச்சு பண்ணதுல 2.5% 3 தான் BJP க்கு. அப்பயும் இருந்தாங்க, தமிழிசை அவர்கள் இருந்தாங்க, எல் முருகன் இருந்தாங்க. அவங்க யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல, அவங்களே தலைவர் நல்ல பண்ணாங்க.
ம்.
ஆனால் மக்கள் மத்தியில சார் அந்த கேரிஸ்மா அப்படிம்போது அது முக்கியம் சார். அந்த இதை பொறுத்த வரைக்கும் Annamalai அப்படின்னு ஒரு ஆளுமை மிக்க யங் என்டர்பிரைசிங் ஜென்டில்மேன் அவர் உள்ள வந்து கொண்டு வந்ததுனால 11.3% பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஜெயிச்சது.
ம்.
இன்னைக்கு இவர் போட்ட இந்த எஃபர்ட் எல்லாம் பாக்கறச்சு சார், இன்னைக்கும் மெயினா பெண்கள் மத்தியில அவங்க பேசுறாங்க Annamalai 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 ன்னு.
ம்.
குழந்தைங்க முந்தியெல்லாம் ரஜினிகாந்த், அவர் ரஜினிகாந்த் சினிமால வச்ச குழந்தைங்கள்லாம் ரஜினிகாந்த் அப்படின்னு பேசுவாங்க.
ம்.
இன்னைக்கு குழந்தைங்கள்லாம் தமிழ்நாட்டுல Annamalai ன்னு பேசுறாங்க. அப்கோர்ஸ் குழந்தைங்களுக்கு ஓட்டு இல்லை, அது வேற விஷயம். நான் பாப்புலாரிட்டி இதில் சொல்றேன். உங்களுக்கு 2000 வரைக்கும் BJP யில தலைவர்னு பார்த்தா தமிழ்நாட்டுல ரங்கராஜன் குமாரமங்கலம்னு ஒருத்தர் இருந்தார் சார்.
ம்.
அவர் 2000த்துல கொஞ்சம் அவர் இறந்து விட்டார். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, ரஜினிகாந்த் அவர் உள்ள வருவார், BJP யோட இருப்பார் அப்படின்லாம் பார்த்தாங்க. பட் ரஜினிகாந்த் அதுக்கப்புறம் நான் ஸ்டார்டர் அப்படிம்பாங்க. அவர் வந்து ஆரம்பிக்கிறேன் இது பண்றேன்னாரு, ஆனா ஒன்றும் சரியா வரல, அதோட முடிஞ்சு போயிடுச்சு ரஜினிகாந்த்.
ம். ம்.
இது பொலிட்டிக்கலை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சு போயிடுச்சு, பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ Annamalai தனியா நின்று எடுத்து பண்றார். இன்னைக்கு நீங்க ஒரு சர்வே எடுத்தீங்கன்னா BJP க்கு மட்டும் தமிழ்நாட்டுல குறைஞ்சது 15ல இருந்து 16% வரும் ஓட்டு மினிமம்.
ம்.
நான் சொல்றேன் 18% வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு இவர் தயார் பண்ணி வச்சிருக்கார். எல்லா 234 தொகுதியும் என்னென்ன நமக்கு அங்க என்ன சாதக பாதங்கள் என்ன, ஸ்வாட் அனாலிசிஸும் ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, இது என்ன அந்த ஸ்வாட் அனாலிசிஸ் 234 அசம்பிளி தொகுதியும் வச்சிருக்கார்.
ம். ம்.
இது அத்தனையுமே இவர் டெல்லியில தலைமையிலிருந்து BJP க்கு கொடுத்திருக்காரு.
ம்.
இவ்வளவு அளவுக்கு எஃபர்ட் போட்டு சிலர் சொல்லுவாங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, Annamalai இல்லைன்னா கூட உனக்கு தமிழ்நாட்டு அந்த அளவுக்கு டேமேஜ் வராது அப்படிம்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் புரியாமல் தெரியாமல் பேசுகிறார்.
ம்.
Annamalai ஒருத்தர் இன்னைக்கு இல்லைன்னா எவ்வளவு பேர் படித்தவர்கள் அவங்களே வந்து போறியா உங்க BJP என்ன பர்பஸ்க்காக இப்ப மாத்திரம் admk வந்து Edapadi கேட்டார் அப்படி இப்படின்னு சொல்றீங்க சார். ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் Edapadi வந்து admk கேட்கிறாரா, Annamalai இருந்தாலும் தேவையில்லை, வராதீங்க சார். இன்னைக்கு தேதிக்கு admk வேண்டும் ஆட்சி, BJP க்கு இல்ல.
ம்.
BJP சிங்கிள் ஹேண்டா இருந்து 234 தொகுதியும் இன்றைக்கு ஜெயிக்க போறது இல்லை சார். 60, 70 தொகுதி கான்சென்ட்ரேட் பண்றாங்களா, ஜெயிக்கிறேன். 20% ஓட்டு வருதா, பெரிய விஷயம். அசம்பிளிக்கு 20% ஓட்டு வாங்குறது ஓகே.
ம்.
அடுத்த எலெக்ஷன் 2031க்கு தேவை. ஆனால் BJP க்கு எந்த விதத்திலையும் இதுல பெரிய ஒரு கெயின் இது கிடையாது.
ம்.
ஓகேவா? இவங்களுக்கு admk தான் இது. Edapadi அவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த 2026 எலெக்ஷன்ல admk தோத்து விட்டால் அவருடைய அரசியல் எதிர்காலமே காணாமல் போய்விடலாம்.
ம்.
இதை தான் பொலிட்டிக்கல் பண்டிட் சொல்றாங்க. இதே தான் admk க்கும் இந்த எலெக்ஷன்ல admk ஜெயிக்கலைன்னா, பதவிக்கு வரவில்லை என்றால் admk தொண்டர்களை நீங்க உங்க கட்சிக்குள்ள ஒருங்கிணைத்து வைக்கிறது கஷ்டமா போயிடும். சோ admk க்கு இந்த எலெக்ஷன் ஜெயிச்சாகணும், BJP க்கு இல்ல. அப்ப admk க்கு ஜெயிச்சாகணும். நேற்று வரைக்கும் செப்டம்பர் 2023ல நீங்க என்ன சொன்னீங்க?
ம்.
BJP யோட ஒட்டும் வேண்டாம், உறவும் வேண்டாம், நாங்க போயிடுறோம், அப்படியே பார்லிமெண்ட் இதை உடச்சுன்னு போனீங்க. இப்ப எதுக்கு சார் வரீங்க?
ம்.
admk இப்ப எதுக்கு BJP? BJP வந்தாங்க உங்களை தேடி, BJP வரவில்லை.
ம்.
admk நீங்க தான் போனீங்க. நேற்று வரைக்கும் என்ன நினைச்சீங்க? விஜய் கட்சியோட சேர்ந்தெல்லாம் அப்படின்னுங்க. ஆனா உங்களுக்கு ப்ராப்பரா பாசிட்டிவ் சிக்னல் admk கிடைக்கல. அதனால இவர் Edapadi போனார், அங்க அமித்ஷாக்கு சால்வையை போத்தினார், எல்லாம் பண்ணார். Edapadi இந்த மாதிரி பேசினார், Annamalai யை கட்சி பதவி நீக்க வேண்டும் என்று சொன்னார் அப்படின்னு. இதுவும் என்ன பொறுத்த வரைக்கும் வெறும் வதந்தி தான்.
ம்.
ஒரு கட்சி தலைவர் இந்த இதுல போய் இவரை நீக்கணும்னு சொல்ல முடியாது. அப்படி நீக்கணும்னு சொன்னால் BJP இவங்களெல்லாம் இதுல தூக்கிடுங்க, admk தூக்குங்க. இவரு ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இவங்க எல்லாரும் admk கூட சேர்த்துங்க.
ம்.
அப்பதான் admk ஒரு வலுப்பெற்ற கட்சியாக இருக்கும். அந்த மாதிரி வலுப்பெற்ற கட்சியாக இருந்தால் தான் BJP நாங்க கூட்டணி அமைப்போம் அப்படின்னு BJP சொல்லலாம் இல்லையா?
ம்.
சோ இதெல்லாம் இல்ல, admk சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படியே admk Edapadi அவர்கள் Annamalai இருக்கக்கூடாது என்று சொன்னால் BJP இதை கேட்க கூடாதுங்க சார்.
ம்.
BJP க்கு இன்னைக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன், தமிழ்நாட்டுல BJP கால் ஊனினதுக்கு காரணம் Annamalai. அதனால Annamalai அப்படின்னு அந்த மாபெரும் சக்தி, மாபெரும் மனித நேய சக்தி, ஓகே, ஹியூமானிட்டேரியன் இது, அது எல்லா ஆஸ்பெக்ட் எடுங்க, பெரிய ஒரு லீடர்.
ம்.
இந்த வயசுல 38 39 வயசுல அப்படி ஒரு ஆளுமை மிக்க தலைவர்.
ம்.
அவரை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக BJP இந்த எலெக்ஷன்ல 2026க்கு அவர் முக்கியம். அவரை ஏப்ரல் 8, 9 அனௌன்ஸ் பண்ண போறேன் நாங்க. He will be retired. அவரை வந்து தலைமை மாநில தலைவர் இதுல இருந்து பதவியிலிருந்து நீக்குவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
கண்டிப்பாக அவரை வந்து மாநில தலைவராக அவர்களை உறுதி செய்வார்கள். இவர் மாநில தலைவராக கண்டினியூ பண்ணுவார். இதே மீறி BJP, ஏன்னா BJP கணக்கு என்ன அப்படின்னா கொங்கு ரீஜன் அந்த இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எஸ், ஏற்கனவே ஈரோடு, நாமக்கல், சேலம், கோயம்புத்தூர் இது எல்லாத்துலேயும் இவங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கு. That is fine.
ம்.
ஆனால் இந்த திருநெல்வேலி அந்த பக்கம் சதர்ன் சைட்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அது ஒரு 60 சீட்டோ என்னமோ இருக்குங்க அசம்பிளி இதுல. ஓகே, அந்த சதர்ன் சைட்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு NainarNagendran ஒருத்தர் இது பண்ணுவார் அப்படிங்கிறாங்க.
ம்.
இந்த நயினார் நாகேந்திரனே எல்லாருக்கும் தெரியும், admk இருந்தால் BJP க்கு வந்தார். அவர் தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். சசிகலா அம்மையாரும் தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள். அதனால சவுத்துல வந்து தேவர் கம்யூனிட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தால் கொஞ்சம் இதுவா இருக்கும். ஏற்கனவே Edapadi யார் அவர்களும் கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர்கள், இவரும் Annamalai யும் கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர்கள். அதனால இந்த கூட்டணி எல்லாமே கவுண்டர் இனத்தை சேர்ந்ததா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல இருந்து வெளியில வரலாம். வெளியில வந்து சவுத்துல தேவரத ஒருத்தரை சேர்ந்தவரை கொண்டு வந்தால் தேவர்களுடைய ஓட்டு நமக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் ஆஃப் வியூல BJP இதை எடுத்துக்கொண்ட போறார்கள் அப்படின்னா ஓகே, that is fine. ஆனால் இது எல்லாமே எலெக்ஷன் வரும்பொழுது இதனால தேவர்கள்லாம் ஓட்டு போடுவார்கள், இதனால ஓட்டு போடும் சார். இந்த தேதிக்கு மக்கள் கிட்ட annamalai இப்படி ஒரு சக்தி இருக்கிறது, Annamalai யை நீக்கிவிட்டு வேற ஒருத்தரை அந்த BJP தலைவர் பதவி கொண்டு வந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் கான்பிடண்டா சொல்லுவேன், BJP நீங்க 12%, 13%, 15% எதிர்பார்க்காதீங்க சார். கண்டிப்பாக அந்த ஓட்டு விழாது. annamalai இருந்தால் 11.3% 15%, 17% மாத்துவதற்கு அவருக்கு எல்லா விதத்திலையும் அந்த ஒரு டைனமிசம் இருக்கு. அந்த டைனமிசம் annamalai இன்னைக்கு நீங்க தூக்கி, இதனால் நான் வந்து நயினார் நாகேந்திரனையும் வேற தலைவர்களை குறை சொல்லவில்லை. ஆனால் மக்களுக்கு annamalai அவர் மேல ஈடுபாடு இருக்கிறதுனால Annamalai யை இந்த தடவை தூக்கினாங்க அப்படின்னா அது வந்து டெபினட்டா BJP க்கு ஒரு பெரிய இழப்பாதான் முடியும். அந்த கூட்டணிக்கும் பெரிய ஒரு இழப்பாதான் முடியும். இதை கண்டிப்பா இவங்க செய்யக்கூடாது, செய்ய மாட்டார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இல்ல சார், EdappadiPalaniswami அவர்கள் சந்தித்த போதும் பார்த்தீங்கன்னா, annamalai அவர்கள் வேண்டாம் என்று ஒரு கோரிக்கை வச்சதாகவும் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் annamalai அவர்கள் வந்துட்டு அமித்ஷாவை சந்திக்கும் போது அதிமுக கூட்டணி வேண்டும் என்றால் EdappadiPalaniswami தலைமை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரும் வந்துட்டு ஒரு கோரிக்கை வச்சதாக வந்துட்டு இங்க தகவல் வெளியில பேசப்பட்டுச்சு இல்ல சார். அதோட பின்னணி என்ன சார்?
இது எல்லாமே உறுதிப்பட்ட தகவல் இல்லை சார். எல்லா மீடியாவும் அவங்க எழுதுறது தான் சார். எல்லா மீடியாவும் எழுதுறது தான் சார். இதனால இது யாராவது உறுதிப்பட்டு சொல்ல முடியும்? Edapadi சொன்னாரா சார் annamalai எங்களுக்கு வேண்டாம் சொன்னாரா? இல்ல சார். annamalai சொன்னாரா Edapadi இருந்தால் வேண்டாம் சார்? செப்டம்பர் 2023 எதனால வெளியில போனாங்க சார் விஜய் இவங்க? அப்ப annamalai என்ன பண்றார்? எம்ஜிஆர் அவர்களை பத்தியும் ஜெயலலிதா அவர்களை பத்தியும் சில இந்த இதை சொல்லிருக்காரு சார். அது இவங்க மனசை உறுத்திருக்கு. எங்க admk தலைவர்களை பத்தியே நீங்க இந்த மாதிரி பேசினால் தவறு அப்படின்னு சொல்லிட்டு பிரிந்து போய்விட்டார்கள். அதுதான் இன்னைக்கு என்ன சார் எப்படி பண்ணணும் சார்? BJP தலைவர் என்ன பண்ணணும்? admk கூப்பிட்டு, சார் உங்களுக்கு எந்த விதத்திலையும் சங்கடத்தை கொடுக்க மாட்டோம், உங்க தலைவர்கள் உங்க இதை பத்தி நாங்க பேச மாட்டோம். Annamalai கூப்பிட்டு சொல்லுங்க, Annamalai ji வேண்டாம், நமக்கு இந்த கூட்டணி அமையணும், நம்மளுடைய நோக்கமே திமுக கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், 2026க்கு திமுக கழகம் ஆட்சியில் மறுபடியும் அமரக்கூடாது என்பதுதான் BJP யுடைய நோக்கம். அந்த மாதிரி நோக்கம் இருக்கிறதுனால Annamalai ji ஒரு அலையன்ஸ் வந்திருக்கு. இந்த அலையன்ஸ் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் நம்ம கிட்ட இல்லை. அப்ப இருந்திருந்தால் அட்லீஸ்ட் ஒரு 15-20 சீட் கண்டிப்பா கிடைச்சிருக்கும். அதனால இப்ப நமக்கு முக்கியம் என்ன அப்படின்னா என்டிஏ கூட்டணி பதவியில் அமர வேண்டும், அதுதான். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ல அப்புறம் பேசுவாங்க. இப்போதைக்கு இவங்களும் BJP அவங்கள கூப்பிட்டு admk மிஸ்டர் Edapadi, எல்லா விதத்திலையும் உங்களுக்கு எந்த விதத்திலையும் சங்கடத்தை கொடுக்க மாட்டோம். உங்க தலைவர்களை பத்தி எதை பத்தி எந்த விதத்தையும் பேச மாட்டோம். உங்களுக்கு எங்க தொண்டர்கள் எல்லாரும், எங்க தலைவர்கள் எல்லாரும் முழு மனதாக ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். இதை நீங்களும் பண்ணுங்க. உங்க கட்சியை நீங்க பாத்துங்க, எங்க கட்சியை நாங்க பாத்துக்கிறோம். எங்க கட்சியில யார் தலைவர் நாங்க முடிவு பண்ணுவோம், உங்க கட்சியில் யார் நீங்க முடிவு. இதையெல்லாம் விட்டுட்டு இன்னொரு பேச்சு என்ன வருதுன்னா, இல்ல இல்ல Annamalai க்கு ராஜ்யசபா இதை கொடுத்து அவரை கூப்பிட்டு அங்க பாதை மேல கேபினெட் மினிஸ்டர் ஒண்ணு கொடுத்துரும், அதை வச்சு என்ன சார் பண்றது சார்? உங்களுக்கு இல்ல தமிழ்நாட்டை அவர் தான் வழிநடத்தி கொண்டு போவார், ஆனால் அவர் மாநில தலைவராக இருக்க மாட்டார். இதெல்லாம் பண்ணின்னு வச்சுங்க, சத்தியமா ஒண்ணும் நடக்காது சார். எழுதி தரேன் சார். பதவியில நீங்க இருக்கும் பொழுதே உங்களுக்கு பின்னாடி இவங்க ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, முன்னாடி இருந்த தலைவர் ஒத்துழைக்க மாட்டாங்க, மண்டால் தலைவர் ஒத்துழைக்க மாட்டார், டிஸ்ட்ரிக்ட் தலைவர் ஒத்துழை சார். இப்ப BJP யில எலெக்ஷன் முடிஞ்சது. இந்த எலெக்ஷன்ல மண்டால் தலைவர், டிஸ்ட்ரிக்ட் தலைவர் எல்லாம் வந்தாங்க. என்ன பேச்சு அடிபட்டது அப்படின்னா, இந்த டிஸ்ட்ரிக்ட் தலைவர் இவர் இவருக்கு சேர்ந்தவங்க, இவர் இவருக்கு சேர்ந்தவங்க அப்படின்னு. நாளைக்கு என்ன ஆகும்? Annamalai க்கு பதவியும் கொடுக்கல, ஆனா annamalai வழிநடத்தி சொல்லுவார்னா, சார் நான் தான் சார் மாநில தலைவர், நீங்க வந்து எதுக்கு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கொடுங்க, நான் பாத்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார் annamalai? 2 தடவை 3 தடவை சார் பதவின்னு ஒண்ணு இல்லாம annamalai நான் சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்கேன், நான் வந்து செய்யறேன், நாங்க பாத்துக்கிறோம் சார், எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். மண்டா தலைவர் இருக்கார், கிளை தலைவர் இருக்கார், இந்த டிஸ்ட்ரிக்ட் இவங்க இருக்காங்க, நாங்க பாத்துக்கிறோம் சார். Annamalai ஜி கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்க விட்டுருங்க, ஒரு ஐடியாஸ் கொடுங்க, என்ன பண்ணலாம் எப்படி, அதோட நீங்க களத்தில் நாங்கள் இறங்கி வேலை செய்து கொள்கிறோம் அப்படின்னு என்ன இது என்னுடைய இதுதான் கண்டிப்பாக சொல்லுவார்கள். Annamalai க்கு அந்த அளவுக்கு பதவி இல்லை என்றால் வாய்ஸ் இருக்காது. Annamalai க்கு வாய்ஸ் இல்லைன்னால் annamalai பதவியில் இல்லை, மாநில தலைவர்னா எவ்வளவு பேர் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நான் சொல்றேன் சார். படித்தவர்கள் நிறைய பேர், ஈவன் மக்கள், பாமர மக்கள், எவ்வளவு பெண்கள் BJP கமலாலயத்தை போய் பாருங்க, அத்தனை பெண்கள் நின்று ஜெயிலுக்கு போறதுக்கும் ரெடியா இருக்காங்க. ப்ரொட்டஸ்ட் அது எல்லாமே annamalai அப்படின்னு அவர் சொன்ன இதை கேட்டுதான். இது எல்லாமே annamalai நாளைக்கு இல்லை அப்படின்னு ஆயிடுச்சுன்னா இந்த ஒரு இது நீங்க எதிர்பார்க்காதீங்க சார். நான் எழுதி கொடுக்கிறேன், கண்டிப்பாக நடக்கும்
இல்ல, annamalai அவர்கள் நீக்கப்பட்டு விட்டு அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா VanathiSrinivasan அவர்களும் NainarNagendran அவர்களும் மீண்டும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், இவர்கள்லாம் வந்துட்டு முதல் வரிசையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு தகவலா நேற்றிலிருந்து வெளியில வந்துட்டு இருக்குல்ல சார். இன்னைக்கு கூட நயினார் நாகேந்திரனுக்கு பதவி கொடுக்க போறாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் பார்க்க முடியுது.
சொல்லிட்டு இருக்காங்க சார். ஏப்ரல் 8, 9 இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நடக்காது என்று தான் நம்புகிறேன். அப்படி நடந்தால் இதை மீறி சார் எல்லாமே ஒரு sir, I am a positive thinker always, I am having that I be optimistic. நான் எதுக்காக சொல்றேன் சார், இதெல்லாம் தான் annamalai ஒரு தனி மனிதர் 11.3% கொண்டு வந்தார். இன்னைக்கு அவரை தூக்கி விட்டு அடுத்த நான் இவரை கொண்டு வரேன், இல்லை தமிழிசை சார், தமிழிசை நல்லா அவங்களும் தலைவராக இருந்தாங்க, நல்லா பண்ணிருக்காங்க சார். எல் முருகன்ஜி தலைவராக இருந்தார், ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. இருந்தாலும் யாரை வேணாலும் கேளுங்க sir, all the political pundits, expert, journalist எல்லாரும் கேளுங்க. BJP தமிழ்நாட்டில் BJP அப்படின்னா போற இடமெல்லாம் கூட்டம் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பார்த்துருப்பீங்களா சார், அந்த வெயில்லையும் அப்படி ஒரு கூட்டம் ஜனங்க போற இடமெல்லாம் இவர் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அன்பு, அஃபெக்ஷன். அதனால அந்த ஒரு மனிதனால தான் இவ்வளவு பர்சன்டேஜ் வந்தது. இதுக்கு முன்னாடி எல் முருகன்ஜி ஆகட்டும், தமிழிசை ஜி ஆகட்டும், அவங்க இருக்கும்போது இந்த அளவுக்கு ஓட்டு சதவீதம்லாம் விழவில்லை. இன்னைக்கு இவரால் தான் இவ்வளவு வந்ததுங்க. VanathiSrinivasan பெரிய தலைவர், நான் அதெல்லாம் குறைய சொல்லல. NainarNagendran பெரிய தலைவர். ஆனா annamalai அப்படின்னு எடுத்திருந்தா மிகப்பெரிய தலைவர். அதனால annamalai என்னோட என்ன ஒப்பீனியன் சொல்றேன், annamalai நீங்க பதவி மாநில தலைவரை நீக்கி விட்டீங்கன்னு வச்சுங்க, அவருக்கு மறுபடியும் தமிழ்நாட்டுல BJP இதுல நான் சொல்றேன் சார், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இதான் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா அதெல்லாம் எடுபடாது சார், யாரும் கேட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே பெரிய பெரிய தலைவர்கள். தமிழிசைக்கு இவர் போய் சொல்ல முடியுமா இதான் ஸ்ட்ராட்டஜின்னு? இவருக்கு போய் இந்த வானதி சீனிவாசனுக்கு பதவியில் இவர் இல்லை சொல்ல முடியுமா? முடியாது சார். ஆனா பதவின்னு வந்தாச்சுன்னா he has got all the authority, என்கிட்ட பவர் இருக்கு சார், இதான் சார் ஸ்ட்ராட்டஜி. நீங்க நான் கோஆபரேட் பண்றீங்களா, that is different. ஆனால் annamalai அவர் ஒருத்தர் சொன்னதுக்காக எல்லா தொகுதியிலும் ஓட்டு போடுவாங்க சார். அந்த இதை BJP அமித்ஷாவாகட்டும் நட்டா ஆகட்டும், நம்மள அமித்ஷாலாம் பெரிய ஒரு CHANAKYAA ஸ்ட்ராட்டஜிம்பாங்க. அவருக்கு நான் பேசுவதெல்லாம் தெரியாதா? அவருக்கு எனக்கு மேல அவருக்கு எல்லாம் தெரியும். இதையும் மீறி அவங்க வந்து இவர் எடுத்து விட்டார்கள் என்றால் நான் என்னுடைய வியூ என்னன்னா, கண்டிப்பாக தமிழ்நாட்டில் BJPக்கு இந்த 11.3% கூட வருமா அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகம்.
சார், இப்போ நீங்க சட்டப்பேரவையில கச்சத்தீவு தொடர்பாக பார்த்தீங்கன்னா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு சார், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில. இதனால எதிர்கட்சிகள் எல்லாமே வெளிநடப்பு கூட பண்ணியிருந்தாங்க. 4 வருடமா என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பி, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், கச்சத்தீவில் இவங்க சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றி கச்சத்தீவை மீண்டும் கொண்டு வர வேண்டும், இவங்களை கொடுக்க வேண்டும், அதெல்லாம் ஒரு அரசியல் தான் சார். அது எலெக்ஷன் வந்துருது, ஓகேவா? இந்த எலெக்ஷன் சமயத்துல இது ஒரு அரசியல் இதுவாக தான் பார்க்குறேன். எங்க சார் இவ்வளவு நாள் தீர்மானம் ஏன் சார் நிறைவேற்றல? இவ்வளவு நாள் 2021 வந்தீங்க ஆட்சிக்கு, இவ்வளவு நாள் ஏன் நிறைவேற்றவில்லை? நீங்க இதுல வந்து ஆப்போசிஷனா 2016ல இருந்து 2021, 2011ல இருந்து 2016 அப்ப இருந்தீங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தீங்களா? 2006ல இருந்து 2011 நீங்க தான் ஆட்சியில இருந்தீங்க.
1991ல 96ல இருந்து 2001 நீங்க தான் ஆட்சியில் இருந்தீங்க திமுக கழகம். அப்பெல்லாம் இதை பத்தி பேசுனீங்களா? அப்போ வந்து 2004ல இருந்து 2011 வரைக்கும் யூபிஏ அரசாங்கத்துல நீங்க இருந்தீங்க, கூட்டணியில இருந்தீங்க. அப்ப யூபிஏ அரசாங்கத்துல கூட்டணியில நீங்க சொல்லி ஆர் பார்லிமெண்ட்ல முழக்கமிட்டீங்களா, இந்த கச்சத்தீவை மறுபடியும் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றினீங்களா? பார்லிமெண்ட்ல உங்க எம்பிஸ் பேசினாங்களா? ஆர் யூபிஏல நீங்க மினிஸ்டர் பதவியில இதை போர்ட்போலியெல்லாம் வாங்கி வச்சிருந்தீங்க, பெரிய பெரிய இதெல்லாம்.
ம்.
அப்ப ஏதாவது பேசுனீங்களா? எப்பயுமே பேசல சார். இப்ப கொண்டு வந்து நீங்க பேசுறீங்க. இதை வந்து நான் வந்து அரசியல் இதுதான் சார் பாக்குறேன். எலெக்ஷன் வரப்போறது, ஏன்னா நீங்க BJP க்கு இதனால் நீங்க ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம் பார்த்தா இல்ல சார், ப்ரெஷர்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
எல்லாருக்குமே தெரியும் 1976ல தாரை வார்த்து கொடுத்தது யார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
காங்கிரஸ் தாரை வார்த்து கொடுத்தாங்க, ஓகேவா? அதே காங்கிரஸோட 1980ல நீங்க பார்லிமெண்ட் எமர்ஜென்சி முடிஞ்சு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல திமுக கழகம் under the leadership of Karunanidhi அவர்கள் இவங்க வந்து அலையன்ஸ் வச்சாங்க. மறுபடியும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஜெயிச்ச உடனே அசம்பிளி எலெக்ஷனுக்கும் இவங்க கூட்டணி வச்சாங்க. அப்போ உங்களுக்கு தெரியலையா? ஏன் அப்பெல்லாம் நீங்க ஏன் இதை பத்தி பேசல, ஏன் இதை பத்தி எடுக்கல? அதுக்கப்புறம் so many parliament election, so many assembly election. இந்த அசம்பிளி எலெக்ஷன் இல்ல, மேனிஃபெஸ்டோ 535 மேனிஃபெஸ்டோ கொடுத்தீங்க. அதுல ஏதாவது சொல்றீங்களா? நாங்க ஆட்சிக்கு வந்தோம், நீங்க பார்லிமெண்டோட மத்திய அரசாங்கத்தோடு ஒத்துழைத்து மறுபடியும் கச்சத்தீவை கொண்டு வருவதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுப்போம், அட்லீஸ்ட் முயற்சிகள் எடுப்போம். அதை நீங்க மேனிஃபெஸ்டோ சொல்லிருக்கலாம். அதை சொன்னீங்களா? இல்ல. இப்ப என்ன திடீர்னு தீர்மானம் நிறைவேற்றி என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ம்.
இப்ப தீர்மானம் நிறைவேற்றியாச்சு, இவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பிச்சுட்டேன்னு வச்சுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுவோம் இமிடியேட்டா?
ம்.
ஓகே, நிமிஷமா சிலோனை அட்டாக் பண்ணி கச்சத்தீவை கொண்டு வந்துட முடியுமா? முடியாது சார். அதையெல்லாம் பண்ண முடியாது.
ம்.
ஸோ சிலோன் கவர்மெண்ட்டோட பேச்சுவார்த்தை நடத்த முடியும், கிவ் அண்ட் டேக் இருக்கணும். அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க என்ன சொல்றாங்க. இப்ப கச்சத்தீவை எடுத்துன்னு வச்சுங்க, எல்லாருக்குமே தெரியும் கச்சத்தீவுல அந்த அளவுக்கு மீன் பிடி இதுல நல்ல ஒரு இது இருக்கு. அதனாலதான் இவங்க எல்லாருமே கச்சத்தீவுக்கு போறாங்க. கச்சத்தீவை திரும்பி கொடுத்தா விட்டாருந்தா அவங்க சிலோன்னு ஜனங்க என்ன சொல்லுவாங்க, ஸ்ரீலங்கால நீங்க ஏன் கச்சத்தீவை கொடுத்தீங்கன்னு அவங்கள அந்த அந்த நாட்டு அரசாங்கத்தை கேட்க மாட்டாங்களா? கொடுத்து விட்டீர்கள், முடிஞ்சு போயிடுச்சு சார். என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் 76, இன்னைக்கு என்ன சார் 49 வருஷம், 49 வருஷம் ஆயிடுச்சு. இனிமே 49 வருஷம் 50 வருஷம் கழிச்சு கச்சத்தீவை மீட்டெடுக்க போறீங்களா? மீட்டெடுத்தீங்கன்னா சந்தோஷம் சார், சந்தோஷம். ஆனால் that is not going to be solution. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? அதாவது அவங்களோட சிலோன் கவர்மெண்ட்டோட பேசி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இதெல்லாம் தான் இந்த பீரியட்ல இப்போ மீன் பிடி இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
அந்த பீரியட்ல எங்களுக்கு இவங்களுக்கு இவ்வளோ நாள் கொடுங்க, இவங்க போய் மீன் பிடிக்கட்டும், மீதி இது சிலோன் நீங்க பிடிங்க. தென் உங்க இதை மீறி வந்துட்டாங்க அப்படின்னா மேபி அவங்கள வந்து உடனே அரெஸ்ட் பண்ணி அவங்க போட்டெல்லாம் சீஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இதனால் என்ன காம்பன்சேஷனும் நாங்கள் central government with also the contribution from state government நாங்கள் உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறோம், அதையும் சொல்லுங்க.
சரி.
இப்போ மீனவர்கள் இருக்காங்க இல்லையா, மீனவர்கள் போட்டெல்லாம் போயிடுறது, என்னெல்லாமோ சொல்றீங்க. விவசாய கடன் தள்ளுபடி, education கடன் தள்ளுபடி, கார்பரேட் லோன்ஸ் தள்ளுபடி, மீனவர்களுக்கு அவங்க லோன் போட்டெல்லாம் பிடிச்சிட்டோம், போட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, இன்சூரன்ஸ் அவ்வளோ பணம் வரல எங்களுக்கு, மீதி இவ்வளோ லாஸு, 50% தான் இன்சூரன்ஸ் கொடுத்தான், மீதி 50% லாஸு, அதை தள்ளிடுங்க, லோனை தள்ளுபடி பண்ணுங்க, பண்ணி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக லோன் கொடுங்க.
ம்.
இதெல்லாம் தான் சார் கன்ஸ்ட்ரக்டிவ் சொல்யூஷன். ஓகேவா? இவ்வளோ நாள் அவங்களை ஜெயிலில் பிடிச்சி வச்சிங்க, 2 மாதம் 3 மாதம் அவங்களுக்கு வாழ்வாதாரமே போய்விட்டது. அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க சார்? அந்த ஃபேமிலி என்ன பண்ணுவாங்க? அந்த ஃபேமிலிக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் எது எதுக்கெல்லாம் பணம் கொடுக்குறீங்களோ அந்த ஃபேமிலிக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளோ வரும், 3 மாசத்துக்கு எவ்வளோ ஃபேமிலி, 100 ஃபேமிலி லோன் இது மாதிரி கொடுங்க.
ம்.
இதுதான் சார் கன்ஸ்ட்ரக்டிவ் சொல்யூஷன். கச்சத்தீவு கொண்டாங்க, தீர்மானம் நிறைவேற்றியா இருக்குது, கச்சத்தீவுக்கு அனுப்பிச்சாச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும்? இமிடியேட்டா ஒன்றும் பண்ண முடியாது. Again it will take lot of time. ஓகேவா? ஸோ கன்ஸ்ட்ரக்டிவ் சொல்யூஷன் என்னன்னு பார்க்கணும்.
ம்.
அதை தான் நான் ஒரு அரசாங்கம், ஒரு கட்சி, அதை நான் எடுத்துப்பேன் சார். அதை விட்டு தீர்மானம் நிறைவேற்றியா, எவ்வளோ தீர்மானம் நிறைவேற்றியாச்சு, அந்த தீர்மானம் நிறைவேற்றினால் அது மட்டும் போராது
சார், இப்போ tasmac அலுவலகத்தில் நடந்த 1000 கோடி தொடர்பான ஊழல் வழக்கு சம்பந்தமாக புதிய நீதிபதிகள் வந்து நேற்று வந்து விசாரணைக்கு எடுத்திருந்தாங்க சார். இதுல வந்துட்டு தமிழக அரசு தரப்புல பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தாங்க. 8ஆம் தேதி 9ஆம் தேதிக்குள்ள பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்துட்டு விசாரணைக்கு வரும் என்றும் 9ஆம் தேதிக்குள்ள விரைவில் தீர்ப்பு வழங்க இருக்கிறதாக வந்துட்டு தகவல் வெளி வந்திருக்கு. நேற்று நடந்தது என்ன சார்?
சார். இது வந்து முதல்ல தமிழக அரசாங்கம் இந்த மார்ச் 21, 22 ஒரு இது மாதிரி போட்டு அப்பீல் போட்டு, அதாவது இடிக்கு வந்து எந்த பவருமே கிடையாது, எங்களை வந்து ரைடு பண்ணக்கூடாது, அப்படியே ரைடு பண்ணி tasmac அஃபிஷியல்ஸ் ஈவன் லேடி ஸ்டாஃப் எல்லாம் இவ்வளோ நேரம் நிற்க வைத்து இவ்வளோ நாள் 60 மணி நேரத்துக்கு மேலே ஹராஸ் பண்ணாங்க. அதனால இவங்க பண்ணது எந்த விதத்தையும் சரியில்லை. ரெண்டாவது, இவங்க டாஸ்மாக்கும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி மாதிரி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கீழே, இடி அங்க கான்ஸ்டிடியூஷன் இது, இவங்க வந்து எப்படி இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படி இப்படின்லாம் தமிழ்நாடு இவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு பழைய இதுல 2 நீதிபதிகள் இதெல்லாம் கேட்டுவிட்டு என்ன பண்ணாங்க, இதுல நீங்க வந்து ஃபர்தரா ப்ரொசீடிங்ஸ் எடுக்கக்கூடாது, இதுல இருந்து நாங்க சொல்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் 21, 20 தேதி ஞாபகம் இல்லை, ஒரு இது கொடுத்தாங்க. இடியை வந்து ஃபர்தரா நீங்க ரைடெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. உடனே இடி வந்து ஒரு அப்பீலுக்கு போனாங்க. அப்பீலுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த அப்பீல்ல வந்து இவங்க என்ன பண்ணாங்க, அந்த 2 நீதிபதி அவங்க இல்லை, நாங்கள் இனிமேல் இந்த வழக்கை நடத்தவில்லை, எங்களை வழக்கிலிருந்து விடுவிக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இப்போ வேற 2 பேர், SM Subramanian and Rajasekar அப்படி 2 நீதிபதிகள், அவங்க வந்து இடி வந்து சொல்லிருக்காங்க. இடி என்ன சொல்லிருக்காங்க, இல்லைங்க இந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு, இதுல வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் ஆக்ஷன் எடுத்திருக்கோம். இவங்க சொன்ன மாதிரி இவங்க எல்லாரையும் தேவையில்லாமலாம் நிற்க வச்சு ஹராஸ் பண்ணி லேடிஸ் ஸ்டாஃப் எல்லாம் இவ்வளவு நேரம் நிற்க வச்சு நாங்கள் பண்ணவில்லை, இன்டென்ஷனலாக எதுவும் கிடையாது, எங்கு தேவையோ அதை தான் இது பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லை, அந்த எம்டி இதில் அங்கே விஷாகன்னு ஒருத்தர் இருந்தார், அப்புறம் சங்கீதான்னு ஒரு அஃபீஷியல், இவங்களுடைய இதெல்லாம் சீஸ் பண்ணோம். அதில் வந்து சோ மெனி இன்கிரிமினேட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த இன்கிரிமினேட்டிங் டாக்குமெண்ட்ஸ்லாம் இது எந்த அளவுக்கு எங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் ஃபர்தர் ப்ரொசீடிங்ஸ் போகிறோம். இப்போ வந்து அந்த இவங்க இல்லை எங்களை போகக்கூடாதுன்னு சொன்னால் இது எப்படி, அது தவறாச்சே அப்படி இப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு தான் இப்போ இவங்க வந்து இவங்களை கேட்டாங்க, திமுக தமிழ்நாடு அரசாங்கத்தை, உங்க ரிப்ளை என்னன்னு. இவங்க ரிப்ளை கொடுக்கும்போது இவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை அந்த செக்ஷன்ல பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக தான் ரைட் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு இதை ரைட் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இவங்க இடி வந்து tasmacங்கிறது ஒரு ஆர்கனைசேஷன், அந்த ஆர்கனைசேஷன் இவங்க ரைட் பண்ணக்கூடாது அப்படின்னு, இது தவறான இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இது பண்ணாங்க. கடைசியில இப்போ இதை அமெண்ட் பண்ணிட்டாங்க இவங்க. யாரு? தமிழ்நாடு அரசாங்கம். அந்த இவங்க என்ன போட்டாங்களோ அதை அமெண்ட் பண்ணி ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், மனித உரிமை மீறல் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு இது கொடுத்துட்டாங்க. இவங்க ஃப்ரெஷ்ஷா ஒரு பெட்டிஷன் போட்டு மனித உரிமை மீறல், அதுக்கு அகேன்ஸ்டா இவங்க இடி போறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்குதான் SM Subramanian Rajasekar நீதிபதி கேட்டாங்க, மனித உரிமை மீறல்னா தமிழக அரசாங்கம் நீங்க உங்க அரசாங்கத்துக்கு கீழே ஒர்க் பண்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவங்களை யாருமே ஆக்ஷன் எடுத்தது இல்லையா?
ம்.
ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பூந்து ரைட் பண்ணது இல்லையா? அப்பெல்லாம் மனித உரிமை மீறல் கிடையாதா? ஏதோ ஒரு காரணத்துக்காக எதையோ இவங்க போட்டாங்க, சோசியல் மீடியால போட்டாங்கட்டு ஏர்லி மார்னிங்ல போய் அரெஸ்ட் பண்றீங்க, அது மனித உரிமை மீறல் இல்லையா?
ம்.
நீங்க வந்து லேடிஸ் எல்லாம் நிறுத்தி வச்சு போலீஸ் ஸ்டேஷன் கேட்டது இல்லையா? ஸோ எதுவும் மனித உரிமை மீறல். அதனால tasmacஐ பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லிட்டாங்க, இதான் ரிப்ளை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ரிப்ளை பிரகாரம் அவங்க சொல்லிட்டாங்க மனித உரிமை மீறல்லாம் இல்லை, எங்க தேவையோ அவங்கள கூப்பிட்டு தான் நாங்க என்கொயரி பண்றோம். அதே மீறி ரொம்ப நேரம் உட்கார வைக்கிறது, நைட்டு பூரா உட்கார வைக்கிறது, லேடிஸ் ஸ்டாஃப்லாம் அந்த மாதிரி நாங்க உட்கார வைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இவங்க ஜட்ஜு சொல்லிட்டாங்க, தமிழ்நாடு அரசாங்கம் நீங்க என்ன பண்ணணும், இவங்க கேட்டிருக்காங்க, இதுக்கு பதில் கொடுக்கணும்.
ம்.
இவங்க உடனே டைம் கேட்டாங்க, ஒரு மாசம் 2 மாசம் அதெல்லாம் இல்லைங்க, நவம்பர் ஏப்ரல் 8ஆம் தேதி அண்டு 9ஆம் தேதி, 8ஆம் தேதிக்குள்ள எங்களுக்கு தமிழக அரசாங்கம் இடி அவங்க கொடுத்ததுக்கு ரிப்ளை கொடுங்க.
ம். ம்.
இடி அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்லிருக்காங்க, இந்த அளவுக்கு ஊழல் இருக்கு, மனித உரிமை மீறல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன சொல்ல போறீங்க? நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லும்போது இதே மனசுல வச்சுக்கணும். நீங்க உங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் சோமனி மனித உரிமை மீறல்லாம் பண்ணிருக்காங்க, அதே மனசுல வச்சுங்க. வச்சு நான் ஏப்ரல் 8ஆம் தேதிக்குள்ள ரிப்ளை கொடுங்க. 9ஆம் தேதி உங்க ஃபைனல் ஆர்குமெண்ட்டை முடிச்சிருங்க. அன்னிலேருந்து அடுத்த சில நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்படும். இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டால் என்ன சொல்லுவாங்க? இடி மேல தவறு இல்லை, இடி can proceed, இடி வந்து நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க, என்கொயரியை ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழக அரசாங்கத்துக்கு இதுவா வரும்னு தோணவில்லை எனக்கு. அப்படி தமிழக அரசாங்கத்துக்கு இதுவா வந்தால் இடி வந்து ப்ரொசீடிங்ஸை ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லணும். ஹைகோர்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்களே எனக்கு தோணவில்லை. அப்படி சொன்னார்கள் என்றால் இடிக்கு ஒரே ஆப்ஷன் சுப்ரீம் கோர்ட்.